இன்னைக்கு நீங்க இந்த பார்க்க போற ரெண்டு வீட்டோட வீலாக்ல வந்து என்ன ஆகும்னா, இந்த வீடு வந்து ரெண்ட்டுக்கா இல்ல லீஸுக்கா இல்ல சேலுக்கா அப்படிங்கிறத இந்த வீடோட எண்ட்ல சொல்றேன். அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு வீட்லயும் என்னென்ன இருக்குன்னு சும்மா பிரிச்சு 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 வச்சிடறேன், உங்களுக்கு மறக்காம ஃபுல்லா பாருங்க. வாங்க. வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்க சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு டூ பெட்ரூம் ஹவுஸ். அதுவும் ஒரே இடத்துல ரெண்டு வீடு நமக்கு அப்படியே சிமிலராகவே இருக்கு. அந்த வீடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. ரெண்டுத்துக்குமே எலிவேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டிஃப்ரெண்டான எலிவேஷன்ல தான் நம்ம பண்ணியிருக்குது. ரெண்டுமே ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு டைப்ல தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனா உங்களுக்கு build up and land area மித்த எல்லாமே வந்து ஒரே மாதிரி சிமிலர்ல தான் பண்ணியிருக்கோம் நம்ம. ஆனா உங்களுக்கு வந்து ரோ ஹவுஸ் மாதிரி இல்லாம எலிவேஷன் மட்டும் டிஃபரன்ஸ் காமிக்கிறதுக்காண்டி பார்த்தாலே தெரியும். வித் ஹெட்ரூமோட நம்ம பண்ணியிருக்கோம். ஸ்டார் கேஸ் பிளஸ் ஹெட்ரூம். இது நமக்கு ரோடோட வித்தே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோட்ல தான் அமைஞ்சிருக்கு. சவுத் ஃபேசிங் வீடு ரெண்டுமே. நமக்கு வீட்டுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு அப்போ ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. எம்எஸ் கேட் எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்பீங்க. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரே இடத்துல இருந்து தான் பண்ணியிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடட் அட்வான்டேஜாக இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு முக்கால் அடிக்கு மேலே நம்ம கொஞ்சம் எக்ஸஸாக வெளில போட்டிருந்தோம்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கே நமக்கு எலிவேஷன் நல்லா நமக்கு பார்க்க இன்னும் நீட்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி போட்டிருக்கோம் அதில். அடுத்து வந்து போர்ட்டிகோட ஸ்பேசிங் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற அளவுக்கான ஸ்பேசிங். ஒரு சின்ன கார் ரெண்டு வண்டி தாராளமாக நிப்பாட்டிக்கிற அளவுக்கான ஸ்பேசிங் நம்ம கொடுத்துருக்கோம் போர்ட்டிகோ ஏரியாவில். உங்களுக்கு போர்ட்டிகோலே பார்த்தீங்கன்னா இபி ப்ரொவிஷன் தனியாக வந்துடும். இபிலேருந்து ஸ்டேர்ஸ் ஏரியா அப்புறம் தனியாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு போர்ட்டிகோலே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வெளியிலேயே வச்சிருக்கோம், வீட்டுக்குள்ளேயுமே இருக்குது, அதையும் காட்டுறது. இருந்தாலும் வெளியிலேயே நம்ம வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் தனியாக கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் யூபிஎஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். எலிவேஷன்லேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைனர் ஒர்க்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். அந்த கிளாஸாக இருக்கட்டும், ஸ்பாட் லைட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு வெளியில பாருங்க. அதே மாதிரி மேலே டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள வீட்டுக்குள்ளே கொடுக்குற மாதிரியான டெக்ஸ்டர்ல நம்ம எல்லாமே இங்கே பண்ணியிருக்கோம். வீட்டுக்குள்ளன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பவுமே சேஃப்டி கேட்டு இப்போ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல தான் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த வீட்டில் கம்ப்ளீட்டாகவே வந்து எஸ்எஸ் ஒர்க்கில் பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்டேர்ஸ் வந்து நமக்கு கிரனைட்ல பண்ணியிருக்கோம். வீடு இது ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல பண்ணியிருக்கிறதான டோர்ஸ் நமக்கு இதுல. போயரோட வாக்கிங் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு நாலு அப்படிங்கிற சைஸ் தாராளமாக நடந்து போகிற அளவுக்கான ஸ்பேஸ் இருக்கு. இங்கே உங்களுக்கு வந்து டியூப் செட்டும் கொடுத்துருக்கோம், நமக்கு லைட்டும் கொடுத்துருக்கோம். ரெண்டுத்துக்கு உண்டான பொசிஷன் இருக்கு. வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. எப்பவுமே ஒரு லாஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா அந்த மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளதான் இருக்கும். நம்ம இந்த ஃபோயர் ஏரியாலே கவர் பண்ணி எடுத்திருக்கோம். நமக்கு இங்கே ஒரு லாஃப்ட் ஏரியா இருக்கு, இந்த சைட்லயும் ஒரு லாஃப்ட் ஏரியா இருக்கு. ரெண்டு சைட்ல லாஃப்ட் ஏரியா நமக்கு இருக்கு. ரெண்டுமே இன்னொன்னு என்னன்னா முக்கியமான விஷயம் வுட் ஒர்க்கோட நம்ம பண்ணியிருக்கோம். இந்த இது இப்போ வந்து ரெண்டு லாஃப்ட் ஏரியாவும் பார்த்துருப்பீங்க. எப்பவுமே வீட்டுக்குள்ளதான் இருக்கும். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையெல்லாம் ஒரு சில ஜாமான்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த வெளியில இருக்க லாஃப்ட் ஏரியாலே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அதோட டோர் டோர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீ கூட்ல போட்ட சூப்பரான டோர் தான். அது மட்டும் இல்லாமல் கம்ப்ளீட் கார்விங்ஸோட, ஃப்ளவர் கார்விங்ஸோட ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்கோம். டோர் பார்த்தீங்கன்னா ஃபுல் கம்ப்ளீட் ஒர்க். வீட்டில் வந்து நைன்டி பர்சன்ட் ஒர்க், நைன்டி இல்லை நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சிங்கிள் கோட் பெயிண்ட் மட்டும் அடிச்சிருக்கோம். இன்னொரு கோட் மட்டும் நம்ம ஃபினிஷிங் அப்போ பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம் நம்ம.
இப்போ வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடம் தான் நமக்கு வந்து எப்படியா இருந்தாலும் இது நமக்கு வந்து செவன் ஃபீட் வரைக்கும் வச்சுட்டோம். அதனால கவர் ஆகாம இருக்குது. இங்கேயும் நமக்கு ஒரு ஸ்பாட் லைட் கொடுத்துருவோம். நம்ம உங்களுக்கு வீட்டுக்குள்ள வந்தோடனே டிபி சுவிட்ச் தனியாக நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். சுவிட்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ சுவிட்சஸ் தான் ஜிஎம்ல யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வென்டிலேஷனுக்கு இது எல்லா இடத்துலையுமே நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து நல்ல ஸ்பேசியஸான ஒரு பிராண்ட் நியூ ஹால் பார்த்தீங்கனாலே தெரியும். கம்ப்ளீட் இன்டீரியரோட நம்ம ஃபுல்லாக நீட்டாக பண்ணியிருக்க ஹால் தான் இது. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ். நமக்கு ஹாலில் மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபால் சீலிங் பார்த்தாலே தெரியும், எல்லா இதுலேயுமே நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன இதோட நிப்பாட்டிடுவோம். இதில் ரெண்டு ஃபேனுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்து நம்ம வந்து சிம்னி லைட்னு இல்லாமல் நம்ம ஸ்ட்ரிப் லைட் மாதிரி இதுலேயே ஒரு டெக்கரேட்டிவ் டிசைனோட நம்ம வந்து ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து நம்ம ரவுண்ட் ஸ்பாட்லையும் ஸ்கொயர் சைஸில் நமக்கு ஸ்பாட் லைட்டும் கொடுத்து நமக்கு நீட்டாக பண்ணியிருக்கோம் இதில் ஃபுல்லாகவே. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம், இந்த வீட்டில் இருக்க டிவி யூனிட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உட்டுக்கான டிவி யூனிட் வந்து கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு தரமான டிவி யூனிட் தான் நம்ம பண்ணியிருக்கிறது. இதில் இதில் நீங்கள் டிவி இது பண்ணிக்கலாம். நமக்கு அதுக்கு அவுட்லெட்டுக்கான ப்ரொவிஷன் வந்து தனியாக கொடுத்துருக்கோம். சுவிட்சஸும் நமக்கு தனியாக வந்துடும். உங்களுக்கு அதே மாதிரி இந்த ஏரியா எல்லாமே ஷோகேஸ் ஏரியாவும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இந்த இதில் நமக்கு வச்சுக்கலாம். உங்களுக்கு ஃப்ரண்ட்ல அது மட்டும் இல்லாமல் நமக்கு பூஜா யூனிட்டும் நமக்கு இங்கேயே வந்துடும். இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து ரூம்ஸாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறது இல்லாதனால வெறும் ஷெல்ஃபாகவே வச்சுருந்தாங்க. இந்த ஷெல்ஃப் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பேசிங்காகவும் இருக்கும். நமக்கு உள்ளேயுமே ஒரு லைட்டோட வந்துடும். நமக்கு இதை வேணும்னா கூட நம்ம எடுத்து ஸ்ட்ரிப் லைட்டாக வேணாலும் வச்சுக்கலாம். நமக்கு நமக்கு மித்தபடி பூஜை ஜாமான் அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குண்டானதெல்லாம் கீழே உள்ளதில் நம்ம வச்சுக்கிட்டு மேலே உள்ளது சாமி ஃபோட்டோ கம்ப்ளீட்டாக வச்சுக்கலாம். ஃபுல்லாகவே நம்ம பிளைவுட்ல பண்ணது தான் இந்த டோர்ஸ் எல்லாமே. இந்த வீட்டில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்ஷனுக்காண்டி இந்த இது பண்ணியிருக்கோம். இது எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இதில் நம்ம கொடுத்துருக்க லைட்டாக இருக்கட்டும், இந்த நம்ம பண்ணியிருக்க மெட்டீரியலாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்போவுமே வீட்டுக்குள்ளே வந்தோம்னா வீட்டுக்குள்ளே எல்லா சைடுமே செவுரு ஆறு கலர் டெக்ஸ்டர் அந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். நம்ம இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து புதுசாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் ஃபுல்லாகவே இன்னொரு ஒர்க்கு கம்ப்ளீட்டாக இந்த நீட்டாக இந்த வால் உங்களுக்கு இருக்கிறதே தெரியாத மாதிரி இதில் வந்து நம்ம என்ன வேணாலும் ஒரு ஃப்ரேம்ஸ் எல்லாம் பெரிய லார்ஜ் சைஸில் லார்ஜ் ஸ்கேலில் ஃப்ரேம்லாம் வச்சோம்னா நமக்கு பார்க்கவே அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் ஃப்ரேமே வைக்காம வெறுமனே பிளெயின் அவுட்டாக கூட இந்த வீட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இதை எடுத்து கொடுக்கும். அடுத்து வந்து இந்த வீட்டில் வந்து நீங்கள் கீழே வந்து டைல்ஸ் ஒர்க்கை பார்த்துருப்பீங்க. டைல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே பேரலாக தான் நீங்கள் மேக்ஸிமம் எல்லா இதுலையுமே பார்த்துருப்பீங்க. இதில் வந்து இன்னொன்று என்னன்னா நமக்கு அந்த கார்னர்லேருந்து வருது பார்த்தீங்களா, வால்லேருந்து வர டைலில் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு உள்ளே வரதுக்கான ஒரு கலரும் வெளியில ஒரு கலர், அதாவது கான்ட்ராஸ்ட் ப்ளஸ் லைட்டு அந்த மாதிரி கலர் கோட்டிங்ல நம்ம கொடுத்துருக்கிறது தான் இந்த டைல் ஒர்க் இது. அடுத்து வந்து இந்த வீட்டில் இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி two B H K bedroom house. இப்போ வந்து இதில் ரெண்டு பெட்ரூம் நம்ம இதை பார்த்துட்டு வந்துடுறோம்.
நம்ம பெட்ரூமோட இது பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். இது மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு. இதுல வந்து மேலே ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபால் சீலிங் ஒர்க்காக பண்ணாம வால் கார்னைஸ் பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மேலே ஒரு இந்த ஒர்க்கும் நமக்கு பண்ணியிருக்கோம் டோட்டலாக. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு full and full complete wood work இதில் நீட்டாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது வைக்கிறதுக்கான ஸ்பேசிங், அதாவது நம்மளோட பீரோஸ்லேருந்து இது வார்ட்ரோப் எல்லாமே வைக்கிறதுக்கான ஸ்பேசிங் தனியாக இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்கிறதுனால வச்சுக்கலாம், அது கம்ப்யூட்டர் இல்லை டிவி அதுக்கு உண்டான மாதிரி, ஏன்னா சுவிச்சஸ் ப்ரொவிஷன் அதுக்கு உண்டானதுக்கும் நம்ம சேர்த்து தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே நமக்கு நம்ம மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற அளவுக்கான ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் நம்மளுது. உங்களுக்கு பெட்ரூம்ல அது மட்டும் இல்லை, இன்னொரு இதுவும் இருக்கு நமக்கு. என்னன்னா இங்கே வந்து நமக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன், அதாவது பாத்ரூம் ஒட்டி நமக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கேயும் உள்ளேயும் கொடுத்துருக்கோம், வெளியிலையும் இருக்கு. எங்க வேணுமோ நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதே மாதிரி ஏசி ப்ரொவிஷனுக்கும் நமக்கு தனியான வெண்டு கொடுத்துட்டோம். ஏசி ப்ரொவிஷனுக்கு பார்த்தீங்கன்னா சுவிச்சஸ் வந்து டேரெக்டாக இது எல்லாமே தேர்ட்டி டூ ஆம் சுவிட்ச் நமக்கு. அதனால சின்ன சாக்கெட்டு அந்த மாதிரி எதுவுமே நமக்கு ஆகாது. சுவிச்சஸோட வந்து ஹெவி ஹெவி வெயிட்னாலும் நமக்கு தாங்கும் அந்த கெப்பாசிட்டி நமக்கு இங்கே நம்ம கொடுத்துருக்க மாதிரி. அடுத்து வந்து அட்டாச்சு பாத்ரூம் நம்ம மாஸ்டர் பெட்ரூம்ல இது பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் தான் நம்ம போட்டிருக்கு. ஒரு அட்ராக்டிவான டோர் தான். இந்த கலருக்கு ஏற்ற மாதிரியான ஒயிட் கலர், இந்த டைலோட கலரும் இந்த டோரோட கலரும் பார்க்க சிமிலா நமக்கு நல்லா இருக்கும். நீங்கள் உள்ள ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற ஸ்பேஷியஸான பாத்ரூம் தான் உள்ள நமக்கு அட்டாச்சு. இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்கோம் நமக்கு. உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் செவன் ஃபீட் வரைக்கும் நம்ம வால் டைல் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிருக்கும். வால் டைல் பார்த்தீங்கன்னா நார்மலான வால் டைல் இல்லாமல் ஒரு டிசைன் டெக்ஸ்டர் டிசைனில் கொடுத்துருக்க ஒரு வால் டைல் தான். நமக்கு செவன் ஃபீட் டைல்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கெய்சர் ப்ரொவிஷன் இருக்குது ஹாட் வாட்டருக்காண்டி, அதுக்கு உண்டான பாயிண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். சுவிச்சஸ் வந்து வெளியில இருக்குது, சாக்கெட் உள்ள இருக்குது, ஷவர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு வால் மிக்சர். நமக்கு வால் மிக்சர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டேப்புக்கும் தனியாக வரும், ஹாட் வாட்டருக்கு தனியாக இருக்கும், கோல்டு வாட்டருக்கு தனியாக இருக்கும், ஷவருக்கு தனியாக இருக்கும். அதனால அது வால் மிக்சர்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒரே இது கனெக்ஷன் வந்தால் நமக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வரும் இந்த இதில். அதே மாதிரி உங்களுக்கு வாட்டமாக தான் நமக்கு கரெக்டாக இதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்கோம். உள்ளேருந்து நமக்கு இறங்குற மாதிரி தான், நம்ம குளிக்கிற தண்ணியும் எதுவுமே நமக்கு வந்து வெளியில போகாத அளவுக்கு கொஞ்சம் ஹைட் கொடுத்து தான் இருக்கும். அதாவது நமக்கு இருக்கிற கிரவுண்ட் லெவல்லேருந்து கொஞ்சம் இறங்கி தான் நம்ம உள்ளேயும் போட்டிருக்கோம் இதில். அடுத்து வந்து நமக்கு செகண்ட் பெட்ரூம் ப்ளஸ் கிச்சன் நம்ம அப்படியே அப்படியே அதே மாதிரி தான் நமக்கு செகண்டரி பெட்ரூம் வந்து நார்மல் பெட்ரூம் தான். இதுக்கு வந்து காமன் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். காமன் பாத்ரூமும் சிமிலர் தான். காமன் பாத்ரூமாக மட்டும் இல்லாமல் நமக்கு இங்கேயுமே ஒரு டிசைனான ஒரு பிவிசி டோர்ஸ் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது. இங்கேயுமே இது வெறும் முன்னாடி காமன் பாத்ரூம்க்கு வந்து நார்மல் டேப்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டில் கொடுத்து உங்களுக்கு இதுலேயும் வால் கெய்ஸ் கெய்சர் பாயிண்ட்லேருந்து வால் மிக்சர்லேருந்து எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்கோம். இதில் இதோட சைஸே பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலு அப்படிங்கிற சைஸு. உங்களுக்கு இதில் வெட் ஏரியா ட்ரை ஏரியா அப்படின்னு நமக்கு தனியாக வந்து ஸ்ப்ளிட் ஆகி பிரிஞ்சுக்கும். அது வந்து ஒரு லோ ரூஃப்ல தான் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு உண்டான சைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே லாஃப்ட் ஏரியா கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். இது செகண்டரி பெட்ரூம். இது இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒன்பதரை அப்படிங்கிற சைஸ், கிட்டத்தட்ட பத்துக்கு பத்துங்கிற சைஸ் தான் நமக்கு செகண்ட் பெட்ரூம். உங்களுக்கு இதுலேயுமே கம்ப்ளீட்டான நீட்டான நமக்கு வுட் ஒர்க் கொடுத்துருக்கோம் நம்ம. இந்த டோர்ஸ் எல்லாமே பாருங்க, நமக்கு இது எல்லாமே கடப்பால கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு வந்து டபுள் சைட் நோசிங் பண்ணி அந்த ஸ்டோன்லேயே தான் நம்ம ஃபுல்லாக கொடுத்துருக்குது. ஒரு ஒரு ரெண்டு அடிக்கு நமக்கு ஒன்றரை அடிக்கு ஒரு ஸ்பேசிங் கொடுத்து நம்ம வச்சிருக்கோம். அதனால நம்ம எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் ஆனாலும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தேவையில்லாத திங்ஸ் நம்ம அந்த மாதிரி லாஃப்ட் ஏரியா வைக்கணும். உங்களுக்கு ஃபுல் லென்த் இது லாஃப்ட் ஏரியா தான், நல்ல ஸ்பேசியஸான லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்கோம். அதுலேயுமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏசி வெண்ட் இதுலேயுமே நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். இதுலேயே நம்ம வந்து வால் கார்னிஸ் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம் இந்த இதுலையுமே. அதே மாதிரி உங்களுக்கு டோர்ஸுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம்லேயுமே நமக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டோர்ஸ் தான் போட்டிருக்கோம். நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து ரெடிமேட் டோர்ஸாக இருந்தாலும் அதில் குவாலிட்டி வைஸ் நமக்கு சேஞ்ச் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டோர்ஸ் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது எல்லாமே. அடுத்து வந்து வீட்டோட முக்கியமானது கிச்சன் ஏரியா. அது போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் ஏரியாலே நமக்கு வந்து ஒரு வாஷ் பேசன் ப்ளஸ் நமக்கு வந்து ஒரு மிரரோட வச்சிருக்கோம். அதுக்குன்னா நம்ம ஈவினிங் டயத்தில் வந்தோம்னா ஃபேஸ் வாஷ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம முக்கியமான விஷயம் கிச்சன் ஏரியா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே வுட் ஒர்க் மட்டும் இல்லாமல் அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும் நம்ம கிச்சன் ஏரியா. இது ஒரு லென்த்தான கிச்சன் தான் நமக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வால்டைல் கொடுத்ததா இருக்கட்டும், இந்த ப்ரொவிஷன் ஸ்டோர் பண்ணுறதுக்கெல்லாம் உங்களுக்கு வேற எங்கேயுமே ஸ்பேஸே தேவைப்படாது. அந்த அளவுக்கு இருக்க எல்லா இடத்துலையுமே யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. இதில் இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. ப்ரொவிஷன் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு தெரியறதுக்காண்டி கிளாஸ் ப்ரொவிஷனோட கொடுத்துருக்கோம். இங்கே நமக்கு ஸ்பாட்லைட் இருக்கு. உங்களுக்கு எப்போவுமே நம்ம ஒர்க் ஏரியா, ஒர்க் டேபிள் கீழே அந்த மாதிரி ஏரியால தான் நமக்கு ஸ்டோர் மெட்டீரியல்ஸ் வைக்கிறதுக்கு நமக்கு இதாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சைட்லேயே ரேக்ஸ் அண்ட் ட்ரேஸ் வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். பெரிய ஜாமான் எது வேணாலும் நம்ம இதில் ஸ்டோர் பண்ணிட்டு இந்த பெரிய பெரிய குண்டான்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜாமான்லாம் நம்ம இங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம் தாராளமாக. நம்ம அந்த அளவுக்கான ஸ்பேஸ் வந்து இதில் கொடுத்துருக்கோம். இங்கே மட்டும் ரேக்ஸ் இல்லாமல் இந்த இடத்துலையுமே நம்ம கொடுத்துருக்கோம் பிளேட்ஸு, கேஸு, கேஸ் வைக்கிறதுக்கான இது. இப்போ வீடு வந்து இந்த கிச்சன் வந்து இவ்வளோ தூரம் ஸ்பேஸ் இருக்குன்னா வீட்டோட பட்ஜெட் எதுவுமே நம்ம எதுவுமே இது வரைக்கும் சொல்லலை. வீட்டோட நமக்கு லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு, வீட்டோட பில்டப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு. கிட்டத்தட்ட நமக்கு வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்பேஸை யூஸ் பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு நம்ம பார்க்கவே எல்லா இடமும் ஸ்பேஷியஸாக இருக்குது. வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா seventy five lakhs budget. Facing வந்து சவுத் ஃபேசிங்ல இருக்கு. வீடு எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சண்முக நகர் நைன்டீன்த் கிராஸ்ல தான் நம்ம போட்டிருக்குது. இந்த வீடை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்ல இருந்து எல்லாமே நம்ம உங்களுக்கு கொடுத்துருப்போம். நீங்க கம்ப்ளீட்டா அதுலேயுமே செக் பண்ணலாம். இப்போ நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் அதில். அதே மாதிரி ஒர்க் டேபிளும் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணது தான். உங்களுக்கு பீடிங்ஸோட கொடுத்துட்டோம். அந்த சைட்லேயும் நமக்கு அதனால சிங்க் வந்து நம்ம எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். இங்கே தான் நமக்கு சென்டர்ல வந்துருது. நமக்கு அதே மாதிரி சமைக்கிற இடமும் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்து தான் சமைக்கிற மாதிரி இருக்கு. வாஸ்துபடியே நமக்கு மேக்ஸிமம் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நமக்கு டைல்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஃபீட் வரைக்கும் டைல்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கேயும் நமக்கு வந்து நமக்கு லாஃப்ட் ஏரியாவுக்கு டோருக்கு நம்ம நீட்டாக கொடுத்துருக்கோம் கம்ப்ளீட்டாக. இன்னொரு முக்கியமான விஷயம் கிச்சனில் தான் நமக்கு ஆர்ஓ ப்ரொவிஷன் வந்து தனியாக அதுக்குண்டான டேப்பும் சுவிட்சும் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். வீட்டுக்குள்ளே இருக்கவங்க வீட்டில் இருக்கவங்க தான் மேக்ஸிமம் தெரியும், லேடிஸ் அவங்க தான் இருப்பாங்க நமக்கு மேக்ஸிமம் வீட்டில். அவங்களுக்கு தான் வந்து தண்ணியோட இது எல்லாமே பார்க்கணுங்கிறதுக்காண்டி போரோட இது வந்து கிச்சன்லேயே நம்ம கொடுத்தாச்சு. ஆன் ஆஃப் மோட்ரு எல்லாமே நமக்கு வந்து கிச்சன்லேயே கொடுத்துருக்கோம். அதில் நம்ம ஸ்டவ் இங்கே வச்சு சமைச்சாலும் நம்ம சின்ன இங்கே எக்ஸாஸ்ட் வைக்கணும், அதுக்கு உண்டான எக்ஸாஸ்ட் நமக்கு தனியாக அங்கே ப்ரொவிஷன் அதுக்கும் தனியாக இருக்குது. நம்ம பைப்பை டேரெக்டாக கொடுத்து வெளில தள்ளிடலாம். வென்டிலேஷனுக்கும் நமக்கு வந்து விண்டோ இருக்குது நமக்கு. இப்போ வீட்டுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா பேக் சைடும் ஒரு டோர் கொடுத்துருக்கோம் நம்ம. அங்கேயுமே சேஃப்டிக்காண்டி எம்எஸ்ல நம்ம டோர் கொடுத்துருக்கோம். இங்கிட்டு பேக் சைடும் வந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை அடி நல்லா தாராளமாக நடந்து போகிற அளவுக்கான ஸ்பேஸ் இருக்கு நமக்கு. அங்கே ஒரு டேப்பும் நம்ம கொடுத்துருக்கோம். எதுவும் துவைக்கிற அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு போர் வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர்ல போட்டிருக்கோம். அதே மாதிரி செப்டிக் டேங்க் ஃப்ரண்ட்ல வந்துடும். சோக் பிட்டும் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு உன்னோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா இந்த லெவல்ல இருந்து நம்ம ஃபைவ் ஃபீட் வரைக்கும் கொடுத்துருக்கோம். பேக் சைடு உள்ள இடம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன்ல இருக்கு, அதனால ஃபைவ் ஃபீட் வரைக்கும் இருக்கு. உங்களுக்கு நம்ம துணி எதுவும் காய போடணும் அந்த மாதிரினா கூட அதுக்குண்டான இதையும் நம்ம கொடுத்துருக்கோம். இதுலேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஸ்பேசிங்லேயே. நமக்கு சுத்தியுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டான ரெசிடென்ஷியல் ஏரியால தான் நம்ம வீடு இப்போ ஃபுல்லாவே அமைஞ்சிருக்கு. வீட்டோட பட்ஜெட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பட்ஜெட் பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட் நமக்கு. இருபதுக்கு அறுபது அப்படிங்கிற ஸ்பேசிங் நமக்கு. இதுல பில்டப்பே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு கிட்டத்தட்ட நமக்கு நல்ல ஸ்பேஷியஸ். ஏன்னா ஹாலா இருக்கட்டும், நமக்கு உள்ள போட்டிருக்க பெட்ரூம்ஸா இருக்கட்டும், மாஸ்டர் பெட்ரூமா இருக்கட்டும், நார்மல் பெட்ரூமா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேசிங் வந்து அவ்வளோ ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்கோம். இன்னொன்று அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெறும் வால் இல்லாமல் சின்ன சின்ன விஷயமா அந்த வீட்டில் வந்து நல்லா இருக்கணுங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல நம்ம கொஞ்சம் பார்க்க யூனிக்காக தெரியணுங்கிறதுக்காண்டி இந்த வாலில் கொடுத்த டெக்ஸ்சராக இருக்கட்டும், அது நம்ம ஃபால் சீலிங் கொடுத்த இதாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுத்துலையுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம் நம்ம. அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு லாஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா அவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த வீட்டில் வந்து லாஃப்ட் ஏரியாலேருந்து எல்லாத்தையுமே அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணியிருக்கோம் நம்ம. மேலே உள்ளது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜி பிளஸ் த்ரீ வரைக்கும் கூட போடலாம், அந்த அளவுக்கு உண்டான பேஸ்மெண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ ஸ்டேர்ஸ் ஏரியா வந்து நம்ம அப்படியே ரொட்டேட்டிங் ஸ்டேர்ஸ் ஏரியா தான் நம்ம கொடுத்துருக்குது. இதுல வந்து மழை பெஞ்சாலும் உங்களுக்கு தண்ணி இன்னும் எதுவுமே உள்ள வராது. ஏன்னா ஹெட்ரூமோட தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது ஃபுல்லா. இதுல ஹெட்ரூம் கடையில் இந்த இடத்துல நமக்கு ஒரு கேட்டு மாதிரியும் பண்ணி கொடுத்துறோம். நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ninety five percent of work வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் என்னென்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா இன்னும் எதுவுமே போடாமல் இருக்கும். இதுல என்ன பண்ண போறோம்னா இந்த ஏரியா ஃபுல்லாவே கூல் ரூஃப் டைல்ஸ் தான் நம்ம போட போறோம். உங்களுக்கு வாட்டம் கொடுத்து அந்த நீட்டா ஒர்க் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துரும். நான் தான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பேலன்ஸ் உள்ள ஃபைவ் பர்சன்ட் ஒர்க் வந்து நீங்க பார்த்து இந்த வீடை புக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிரும். ஸ்க்ரீன்ல தர்ற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. எதுக்குன்னா இந்த வீடை நீங்க பாக்குறதுக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம திருச்சின்னு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி ஃபர்தர் அப்டேட்ஸ் எது வேணும்னாலும் நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு இடம் இடம் வீடு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து வீடு வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ரெண்ட்டுக்கு போறதா இருக்கட்டும், இல்லை லீஸுக்கு போறதா இருக்கட்டும், இல்லை உங்க வீடை செல் பண்றதா இருக்கட்டும், இல்லை நீங்க பிளாட் வச்சிருந்தா அதில் கட்டுறதா இருக்கட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதா இருக்கட்டும், எப்படினாலுமே உங்களுக்கு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் தான் நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. உங்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் ஆர் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் இது சம்பந்தமான எந்த டீடைல்ஸ்னாலும் ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுக்கறதுக்கான ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் தான் நம்ம சேனல். அதை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.